வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோவையில் annamalai அவர்கள் தலைமையில் கண்டன பேரணி. ஏன் இந்த கண்டன பேரணி? அதையும் தாண்டி அவர் பேசக்கூடிய வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, பிஜேபி தொண்டர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அண்ணா ஒருத்தரை வெட்டிடுறேன், என் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொன்னார், பிஜேபி எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு annamalai சொல்கிறார். என்னங்க, ஒருத்தர் வந்து ஒரு கொலை பண்ணுறேன்னு சொல்கிறாரு, இது ஒரு எழுச்சியா? இது வந்து முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான மெத்த படித்தவரான லண்டன்லாம் போய் படிச்சுட்டு வந்த அண்ணாமலையுடைய பேச்சா? சீமான் அவர்களும் திருமா அவர்களும் ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்கிறாங்களே, அப்போ பிஜேபி எடுப்பது என்ன, மற்ற கட்சியெலாம் எடுக்கிறது என்னென்னு ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பாபர் மசூதி இடிப்பதனால்தான் ஒரு கலவரம் கோயம்புத்தூரில் வந்தது. இதையெல்லாம் மறைத்து விட்டு பாஷா என்ற ஒரு மனிதருக்கு இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் கூட்டம், அதை தமிழக அரசு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்குதுன்னு. தமிழக அரசு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்ததா நேரடியாக தெரிவித்ததானா உங்கள்கிட்ட தான் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் சொல்லுங்கள். அதையும் தாண்டி இன்றைக்கி annamalai பேசியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன இப்படி இறங்கிட்டாருங்கும் போது வருத்தமாகுது. ஒருவேளை பிஜேபியில் சேர்ந்தால் இப்படி ஆயிடுவாங்களா? இன்றைக்கி அண்ணாமலையுடைய பேச்சு, அதாவது மறுபடியும் நம்ம சொல்கிறோம், என்னை தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னு அடிக்கடி annamalai சொல்லிக்கிட்டே இருக்கார். இதே ஜெயலலிதா இருந்தால் உண்மையிலே என்னாலும் தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க. உண்மையா இல்லையா நீங்களே பார்த்துட்டுருங்க, தமிழ்நாட்டு மக்களே சொல்லுங்கள். stalin வந்து அமைதியாக இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லி இன்றைக்கி பேச்சு என்ன? இன்றைக்கி annamalai அவர்கள் எதுக்காக இந்த கண்டன பேரணி? முதல்ல அதை பேசுவோம். எதுக்காக இந்த கண்டன பேரணி? பாஷா அவர்கள் ஒரு பெரிய வந்து சதி திட்டம் தீட்டியவர், அவர் இறந்து போயிட்டார். அவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம், தனியரசு வந்தார், சீமான் வந்தார். அதாவது இவர் சொல்கிறது என்னென்னா, அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சமூக விரோதிகள் வந்தாங்க, ஆன்டி எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நம்ம என்ன கேட்குறோம் ரொம்ப தெளிவாக, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணாமலையுடைய கருத்து, ஒரு நேற்று வந்து பிரச்சனை நடக்குது, இன்றைக்கி மறுபடியும் அந்த பிரச்சனையை தூண்டுற மாதிரி எதுக்கு ஒரு கண்டன பேரணி? அதுவும் கரெக்டாக annamalai என்ன சொல்கிறார், உக்கடம் வழியாக தான் நான் போவேங்கிறார். காவல்துறை அனுமதி மறுத்துருச்சு, காந்தி நகரில் போங்கன்னு சொல்லிடுச்சு. ஏன் உக்கடம் உக்கடம்ங்கிறாரு? உக்கடம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதி. எப்படி வந்து யூபியில் சாம்பல் மசூதிக்குள்ளே போகும்போது ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுட்டு போய் இஸ்லாமியர்கள் கல்லை விட்டு எறிஞ்சு ஒரு பெரிய கலவரம் வந்ததோ, அதே போல் உக்கடத்தில் தான் நான் போவேன்னு annamalai சொல்கிறது மிகப்பெரிய தவறுங்க. ரொம்ப இது வந்து அண்ணாமலைகிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்கல. அப்போ இஸ்லாமியர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நீங்கள் கண்டன பேரணி போகிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ அந்த நம்ம விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் சிலை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பள்ளிவாசல் இருக்க பகுதியில் தான் போவோம்னு சொல்லி அடம்பிடிப்பாங்கல்ல, அந்த எச்ராஜாலாம் அந்த வேலையெல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி வேலையை நீங்கள் பண்ணுறீங்களே, இது எப்படி ஏற்புடையதான பேச்சு? நமக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. முன்னாள் காவல்துறை அதிகாரி என்ன உங்களுக்கு தெரியாதா இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் தெரியுமா தெரியாதா? இப்போ தெரிஞ்சு தான் நீங்கள் பண்ணுறீங்க, அது எந்த அளவுக்கு சரி? இப்போ திமுகவோ அதிமுகவோ மற்ற எந்த கட்சியும் இந்த மாதிரிலாம் அடாவடித்தனம் பண்ணுறாங்களா? இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் அறநிலைத்துறையை கையகப்படுத்தணும்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணீங்க. உட்காந்து நடு ரோட்டில் உட்காந்து டிராஃபிக் எல்லாம் பந்த் பண்ணி சென்னையில் முழுக்க முழுக்க டிராஃபிக் பந்த் பண்ணீங்க. பண்ணீங்களா இல்லையா? உங்கள் பின்னாடி ஒரு 100 பேர் தான் இருக்காங்க மொத்தமே. இன்றைக்கி கூட பாருங்கள், மாபெரும் கண்டன பேரணி. இது 1000 பேர் வச்சா இதான் மாபெரும் கண்டன பேரணி? என்னங்க, கோயம்புத்தூரில் உங்களுக்கு செல்வாக்கான ஏரியா ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு வருவாங்க. annamalai ஜீனா அதிரும், நீங்கள் ஒன்றுமே அதிர மாட்டேதே.
கேட்டால் நானும் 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 இந்த வண்டியில் ஏறுவாங்களா அந்த மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது. எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும் உங்களுக்கு? புரியல. என்ன நீங்கள் என்ன யாரை மிரட்டுறீங்க? எனக்கு ஒன்றும் நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேது. யாரை மிரட்டிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? இன்றைக்கி வந்து stalin அவர்களோ இல்லை edapadi பழனிசாமி அவர்களோ இல்லை vijay கட்சி இருக்குது, யாராவது இந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்களா? அடிக்க அடி உதைக்கு உதை. என்னங்க என்ன இது? இப்போ மற்றவங்களாம் பண்ணால் நீங்களும் பண்ணுவீங்களா? மற்றவங்க யார் இப்படி பண்ணுறது? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்கே சீர்குலைஞ்சிச்சு? நல்லா தானேங்க இருக்குது. நேற்று நடைபெற்றது நடைபெற்று முடிந்து விட்டது. கரெக்டா? திமுக அரசு வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து போலீஸ் மரியாதை தருவோம்னு சொன்னாங்களா? இல்லை ஊர்வலத்துக்கு எதுவுமே சொல்லியே. சீமான் வராரு, அவங்க வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க, முடிஞ்சு போச்சு பிரச்சனை. முடிஞ்சு போன பிரச்சனைகள் இன்னொன்று, நீங்கள் முடிஞ்சு போன பிரச்சனையை பற்றி பேசுகிறேன்னா எல்லாத்தையும் பேசணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு பாதியை மட்டும் பேசுகிறீங்க. எதனால் இந்த பிரச்சனை நடந்தது? பாபர் மசூதியை இடித்து இந்த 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 நாட்டுக்கு பெரிய துரோகத்தை ஏற்படுத்தியவர் அத்வானி, உமாபாரதி, முரளி மனோகர் ஜோஷி. அதற்கு பின்பு தான் இந்த கலவரமே வந்தது. இந்த கலவரத்துக்கு பின்பு என்ன நடந்தது? சோபாங்கிற ஒரு துணிக்கடை வந்து தீக்கரையாக்கப்பட்டது. எத்தனை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டார்கள்? இஸ்லாமியர்களும் பாதிக்கப்பட்டாங்க, இந்துக்களும் பாதிக்கப்பட்டாங்க. இதில் என்ன மதம், என்ன ஜாதி, என்ன? எல்லாரையும் ஒன்றா தானே பார்க்கணும். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்துக்களுக்கு மட்டுமே போராடக்கூடிய கட்சி, அதுவும் ஒன்றுன்னா உயர் ஜாதியினருக்கு மட்டும்தான் இந்து. நீங்கள் பேசக்கூடியது, annamalai அவர்கள் பேசக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவங்களை ரொம்ப மோசமாக சித்தரிப்பது போல தான் இருக்குது. இது வந்து சரியில்லை. நல்லாவே அவருக்கு தெரியும், எப்படியும் modi amitsha முகத்தை பார்த்தா இஸ்லாமியர்கள் கிறிஸ்டின் ஓட்டு உழுவாதுன்னு. இப்போ அவரும் படிப்படியாக அந்த எல்லைக்கு போயிட்டார். இன்றைக்கி அவர் பேசிய பேச்சு முழுக்க முழுக்க இன்னொன்று திருமாவளவனை, இன்னொன்று இவர் ஏன் திருமாவளவன் வம்புக்கு இழுக்கிறாரு? ஏன்னா திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் இஸ்லாமிய மக்களுக்காகவும் போராடக்கூடியவர். அதனால் அவரை இந்த ஓட்டு பிச்சை ஓட்டு பிச்சைங்கிறார். ஓட்டு பிச்சை எடுப்பது தப்பு இல்லையா? மக்கள்கிட்ட தானே பிச்சை எடுக்கிறாங்க. உங்களை மாதிரி கார்பரேட்டுக்கிட்ட பிச்சை எடுக்கிறது இல்லையே. பிஜேபி கார்பரேட்டுங்க பிச்சை எடுக்குது. கார்பரேட்டுகள், அதுவும் கார்பரேட்டை எப்படி பிச்சை எடுக்கிறீங்க? முதல்ல இடியை அனுப்பி கார்பரேட்டுகளை மிரட்ட வேண்டியது, அதுக்கப்புறம் பணம் கொடுக்க வேண்டியது. இதானே நடந்துட்டு இருக்குது இந்தியா முழுக்க. பாருங்கள், நீங்கன்னா மக்கள் சேவையிலேயே இருக்கீங்க. கர சேவையை நடத்தி இந்தியாவை துண்டாட முயற்சித்தீர்கள். சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் பண்ண கலவரத்தை குண்டு, அதாவது குண்டு, இஸ்லாமியர்கள் குண்டு வைக்கிறாங்க. அப்போ இந்துக்கள் நம்ம பேசினா நிறைய பேசலாம், நாகரிகம் கருதி நிறைய நம்ம பேச மாட்டோம். annamalai அவர்கள் இன்னைக்கு பண்ணது முழுக்க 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 அவர் 10ஓடு 11வது அரசியல்வாதி நிரூபிச்சிட்டார். அதையும் தாண்டி மதத்தை வைத்து நாங்கள் அரசியல் பண்ணுவோம்னு இந்தியா முழுக்க இப்படி வெற்றி கண்டார்களோ அதை தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அரியலூரில் வந்து ஒரு மாணவி வந்து இறக்கும் தருவாயில் அந்த அம்மா அந்த அவங்களை வீடியோ எடுத்து மதமாற்றம் பண்ணாங்கன்னு சொல்லி அது பெரிய கேஸ் ஆகி இவங்க கட்சியில் இருக்க 2-3 பேர் பேரே அக்யூஸ்டு போட்டாங்க. அதே மாதிரி பிஜேபியில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க காரை அவங்களே எரிச்சிட்டு இது வேற ஒருத்தர் எரிக்கிறாங்கன்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து மாட்டிக்கிட்ட வரலாறு உண்டா இல்லையா?
நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பிஜேபியுடைய நிலைமை என்ன? மணல் கடத்தலில் திமுக ஈடுபடுகிறது, நான் திமுக ஃபைல்ஸ் வெளியிடுவேன்னு சொல்கிறீங்க. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய, உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ் பேரர் வீட்டுக்கு ஈடி போச்சா இல்லையா? ஏன் போச்சு? மணல் மாஃபியா கும்பலுக்கும் அங்கே கமலாலயத்துக்கும் என்ன தொடர்பு? ஊருக்கே தெரியுமே. ஆருத்ரா மோசடி வழக்கில் யார் வந்து பணத்தை வாங்கினாங்கன்னு தெரியுமே. எல்லா ஊர்லேயும் மரம் நடுறோம் மரம் நடுறோம்னு சொல்லி யாருக்கு ஆட்டையை போட்டதுங்கிறது தெரியுமே. மக்களுக்கு தெரியாமையா இருக்குது? உங்கள் கட்சியில் இருக்கவங்களுக்கு வந்து ஆருத்ரா கோர்ட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு ஊருக்கு தெரியாதா? உங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியவர் நைட்டு 1 மணிக்கு குடிக்கிறதுக்கு இது வேணும்னு கேட்டு ஒரு ஹோட்டலில் கலாட்டா பண்ணது தெரியுமா தெரியாதா உங்களுக்கெல்லாம்? ஆடியோ வீடியோ அப்படின்னாலே இன்றைக்கி பிஜேபி தான் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்ததா இல்லையா? இன்றைக்கி உங்கள் கட்சியை பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம் நாள் முழுக்க. அந்த அளவுக்கு பிஜேபி பண்ணுற வேலைகள். இன்றைக்கி annamalai போட்டது கண்டன கூட்டம் இல்லை, கண்டன ஆர்ப்பாட்டம் இல்லை, அது திட்டமிட்டு தேவையில்லாமல் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக, அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி தான் annamalai பண்ணிட்டு இருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், உங்களுக்கு இன்றைக்கி அனுமதி போலீஸ் தந்துட்டாங்க. அந்த அனுமதி தந்தது தான் மக்களுக்கு தெரியும். உக்கடம் பகுதியில் நீங்கள் கேட்டது எத்தனை மக்களுக்கு தெரியும்? அதை ஏன் வசதியாக மறைக்கிறீங்க? அப்படி என்ன அங்கேயே தான் போயிடணும், பெட்ரோமாஸ் லைட்டே வேணுங்கிற மாதிரி எதுக்கு உக்கடத்துலேயே போய் தான் போராட்டம் பண்ணுவீங்களா? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? மறுபடியும் சொல்கிறோம், கோயம்புத்தூரில் ஏற்கனவே நின்று நீங்கள் ஜெயிக்கலை, இனிமேலும் நின்று ஜெயிக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. ரைட்டுப்பா, முஸ்லீம் மோசங்கிறப்ப நீங்கள் யார் கேட்பாங்களா இல்லையா? யார் குண்டு வைத்திருந்தாலும் தவறு தவறு தாங்க. வன்முறையை யார் கையில் எடுத்தாலும் தவறு தவறு தான், மாற்று கருத்தே இல்லை. நம்ம என்ன கேட்குறோம்? குண்டு வைத்தவர்கள் தவறு என்றால் இடித்தவர்களுக்கு என்ன தண்டனை? அப்போ இடித்தவங்க யாருமே இல்லையா? நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ பாபர் மஸ்ஜித் தானாக இடிஞ்சிருச்சா? இப்போ இவர் கட்டினார்ல கோயில், ராமர் கோயில், அங்கே அந்த சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்தது இல்லை, அங்கே ஒழுகுச்சு இல்லை, அதெல்லாம் தானாக ஒழுகுச்சா? நமக்கு ஒன்றும் புரியலையே. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிற இந்த ஒன்று தான். annamalai அவர்கள் இப்படியே பேசினால் தமிழ்நாட்டில் பாஜக வளரப்போவதில்லை. அது வேறு செய்யணும். உங்களுடைய கொள்கை அந்த மாதிரியான கொள்கை. இன்னைக்கு தேவையில்லாமல் அம்பலப்பட்டு நிற்கிறார். சீமான் அவருடைய பல கருத்துக்கள் நம்ம உடன்பாடு இல்லை. ஆனால் அவரை பற்றி இந்த அளவுக்கு நீங்கள் தரக்குறைவாக பேசுகிறீங்களே, அவருக்காவது இவ்வளோ ஓட்டு இருக்குதுங்க, உங்களுக்கு என்ன யார் இருக்கா ஓட்டு? ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆற்றிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி இந்த கூட்டத்தை பாருங்களேன், அதிகம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், அங்கே ஒரு 10 பேர். ஏன்னா மொத்தமே வந்ததே ஒரு 1000 பேர். அது ஒரு வேளை எத்தனை பேர் உண்மையாக வந்தாங்கன்னு இருக்குது. இன்றைக்கி வந்து அவன் ஸ்கூலு காலேஜுக்கெலாம் போக வேண்டிய வேலை, இன்னும் இது வேலைக்கு போவாங்க. வேலை வெட்டி இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க, பணம் கொடுத்தா நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் திரட்டி கொண்டு வந்துட்டார் பொழுது ஒரு 10 பேரை மட்டும் முன்னால் நிற்க வச்சுட்டு அவங்க அண்ணாமலையுடைய புகழ் பாடுறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் இன்று பண்ணுவது தேவையில்லாமல் ஒரு பதட்டத்தை உருவாக்குவது தான். திமுகவுக்கு இதனால் நல்ல பேர் தான் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் திமுகவே தேவையில்லாமல் இதில் வந்து இதில் தேவையில்லாமல் நீங்கள் தமிழக அரசை குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. தமிழக அரசு இப்போ நீங்களே சொல்கிறீங்க, இஸ்லாமிய சிறைவாசிகள் நிறைய பேருக்கு தமிழ்நாடு அரசு பரோல் கொடுக்கல, உண்மையா இல்லையா? இஸ்லாமிய கைதிகளை விடுதலை பண்ணணும்னு edapadi கேட்டுட்டு இருக்காருங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இஸ்லாமிய கைதிகள் வெளியில் போனால் கூட அவர் எந்த இடத்துல தங்கியிருக்காரோ அவருக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். இதனால தானே வெளியில் இருக்கவங்க திமுக அரசு வந்து இஸ்லாமிய கைதிகள் நிம்மதியாக இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்படி திமுக ஸ்ட்ரிக்டாக தானே இருக்குது.
இந்த விஷயத்தில் திமுகவை நம்ம குறை சொல்ல மாட்டோம். திமுக ஸ்ட்ரிக்டாக தான் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் நம்மளுடைய வேண்டுகோள், இஸ்லாமிய கைதிகளெல்லாம் நிறைய பேர் ரொம்ப நாள் சிறையில் இருக்காங்க, அவங்களாம் கொஞ்சம் வெளியில் விடலாம், பரோல் கொடுக்கலாம். அது திமுக அரசும் நம்ம ஆளுநர்கிட்ட நிறையா மனு போகுது, ஆளுநர் நடவடிக்கை எடுக்காமல் இருந்து கோர்ட்டில் போய் அவங்க அம்மா நடவடிக்கை எடுத்து இப்போ 2 பேரும் பரோலில் வந்திருக்காங்க. இப்படிலாம் நடக்குது. சிறைவாசத்தில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு பரோல் கொடுப்பது என்ன தவறு? ரொம்ப நாள் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுவிச்சா என்ன தவறு? நீங்கள் வந்து பில்கிஸ் பானு விஷயத்தில் இருக்கவங்களெல்லாம் பெரிய உத்தமர்கள்னு காட்டுறீங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் annamalai அவர்கள் தேவையில்லாமல் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிறார். இது annamalaiக்கு மட்டுமல்ல, பிஜேபி வளர்வது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கு நல்லதல்ல, இந்தியாவிலே அகற்றப்படக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி, மனித குலத்துக்கு எதிரான கட்சி. அதை மறுபடியும் நிரூபித்திருக்கிறார் annamalai. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.